பேசாத குலதெய்வத்தை எப்படி பேச வைக்கிறது? எங்கள் சாமியை கும்பிட்டு 18 வருஷம் ஆச்சு. 18 வருஷமாக எங்கள் சாமி அந்த எல்லையில் இருக்கா இல்லையானே தெரியல. எப்படி கண்டுபிடிக்கிறது? எங்கள் சாமி இருக்கா இல்லையான்னு நாங்கள் எப்படி உணர்ந்து நாங்கள் சாமி கும்பிடுறது அப்படிங்கிறதான் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, ஒரு தெய்வத்தை பேசலை அப்படின்னா எது மாதிரி அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா, குலதெய்வ எல்லைக்கு போனோம் அப்படின்னா அங்கே அந்த தெய்வம் இருக்கிறதையே நாம் உணர முடியாது. உணர முடியாது அப்படின்னா நம்ம ஒரு ஆலயத்துக்குள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு ஒரு சக்தி கிடைக்கும். நம்மளுடைய மனசானது, இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, மனசு கஷ்டமாக இருக்குது அதான் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். ஏன்? அந்த கோவிலில் இருக்கிற அந்த தெய்வம் நம்ம மனசில் இருக்க கஷ்டங்களை அது உள்வாங்கிக்கிட்டு நமக்கு ஒரு நல்ல மனநிலையை கொடுக்கும். அதே போன்ற நிலை நம்ம குலசாமி கோவிலில் இல்லை அப்படின்னா அங்கே சாமி பேசலைன்னு அர்த்தம். சரிங்க, சாமி பேசாததுக்கு பல காரணம் இருக்குது. பல காரணம். குலமக்களாக இருக்கும், இல்லை அந்த குலதெய்வமே கோவக்குறியில் நிற்கும், இல்லைன்னா அந்த குலதெய்வமே எல்லையை விட்டு வெளியே போயிருக்கும், இல்லைன்னா அந்த குலதெய்வ எல்லையில் பல தவறுகள் நடந்திருக்கும், குலதெய்வத்தோட அந்த பிடி அந்த ஆயுதங்கள் அங்கேருந்து வேற பக்கம் போயிருக்கும். இது மாதிரி எண்ணற்ற நிகழ்வுகள், எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கு. இது சாதாரண விஷயம் இல்லை. இந்த ஒரு பதிவில் நாம் சொல்லிட முடியாது ஏன் உங்கள் குலதெய்வ எல்லையில் இந்த சாமி பேசலை அப்படின்னு. ஆனால் அதை நம்மளால் சரி பண்ண முடியும். எப்படி சரி பண்ண முடியும்? அதைத்தான் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல்ல என்ன தெய்வம் நம்மளுடைய தெய்வம்னு அதை முதல்ல கண்டுபிடிக்கணும். முதல்ல என்ன பண்ணணும் தெரியுங்களா? இது வந்து ஒரு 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 எப்படி நாம ஒரு நமக்கு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை எப்படியாவது அதை நாம் சரி பண்ணுறோம்ல, அதே மாதிரி கும்பல இருக்க எல்லா குலமக்களும் எல்லா பங்காளிகளும் அந்த முயற்சி எடுக்கணும். அப்பத்தான் அந்த எல்லையில பேசின தெய்வத்தை பேச வைக்க முடியும். சரிங்க, என்ன பண்றது? முதல்ல தெய்வத்தை கண்டுபிடிக்கணும். தெய்வத்தை கண்டுபிடிக்கணும். எங்களுக்கு தெரியவே இல்லைங்க, இந்த தெய்வம்னானே எங்களுக்கு தெரியலை, என்ன பண்றது? சரி, முடிஞ்சளவு பெரியவங்க யாராவது இருக்காங்களா? வயசானவங்க யாராவது இருக்காங்களா? இல்லைங்க, வயசானவங்க யாருமே இல்லைங்க, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். இப்போ இருக்கிற இந்த சந்ததியினருக்கு யாருக்குமே தெரியலை. சரி, இப்போ முதல்ல எந்த தெய்வம் இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்க முதல்ல என்ன பண்ணணும் தெரியுங்களா?
விரோதியா இருந்தாலும் அவங்க கூட ஒன்று சேரணும். யாரு கூட? பங்காளி கூட. இப்போ பங்காளி உங்கள் கும்பல ஒரு 50 பங்காளி, 100 பங்காளி, 150 பங்காளி இருக்காங்க அப்படின்னா அந்த 150 பங்காளிக கூடயும் ஒன்று சேரணும். 150 பங்காளிகளும் ஒன்றிணையணும். ஏன்? சாமியை கண்டுபிடிக்கணும்னா வேற வழியே இல்லை, ஒன்றா சேர்ந்தே ஆகணும். இல்லைங்க பாதி பேர் வரமாட்றாங்க, வேணும்னே வரமாட்றாங்கன்னா அவங்கள தவிர்த்துடலாம். வேணும்னே வராதவங்களை நாம் அதில் சேர்க்க தேவையில்லை. 100 பங்காளியில் வேணும்னே ஒரு 50 பங்காளியை வரமாட்றாங்கன்னா அந்த 50 பங்காளியும் தவிர்த்துட்டு நீங்கள் 50 பங்காளி நீங்கள் சேரலாம். தெய்வம் அதை ஏற்றுக்கிறோம். சரிங்க, சேர்ந்துட்டோம். யாரெல்லாம் குலதெய்வத்தை மேலே ஆசையோட குலதெய்வத்தை பேசணும், நம்மளை காக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. இப்போ என்ன பண்ண முடியுங்கன்னு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் குலதெய்வ எல்லையில் உங்கள் மக்கள் எல்லாரும் யாரெல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கீங்களோ நீங்கள் எல்லாரும் உங்கள் குலதெய்வ எல்லையில் உங்கள் தெய்வத்தோட அந்த அறிகுறி இருக்கா இல்லையா? எப்படிங்க அறிகுறி இருக்கா இல்லையானா, ஒரே ஒரு சின்ன ஒரு நிகழ்வு சொல்கிறேன். இதே மாதிரி ஒரு எல்லையில் சாமியே இல்லை. என்ன பண்ணுறாங்க, ஒரு 101 சூடத்தை பொருத்துறாங்க கோவிலில். அந்த தலைக்கட்டு அந்த வந்த பங்காளிய சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க எல்லாரும் மண்டி போட்டு மனசார அந்த சாமியை நினைக்கிறாங்க. 101 சூடமும் எரியுது. 101 சூடம் எரிஞ்சு முடிகிற வரைக்கும் எந்த ஒரு சவனமும் இல்லை, எந்த ஒரு ஓசையும் இல்லை, எந்த ஒரு இயற்கையும் அந்த இடத்துல உத்தரவு கொடுக்கல, அங்கே இருக்கிற உயிரினங்களும் அந்த இடத்துல உத்தரவு கொடுக்கல, அங்கே இருக்கிற அந்த எல்லையில் இருக்கிற ஆயுதங்களும் அந்த எல்லையில் இருக்க அந்த சாமியோட அந்த ஆபரணங்களும் எதுவுமே உத்தரவு கொடுக்கல. ரொம்ப அமைதியா இருக்கு. அப்ப அந்த இடத்துல அவங்க உறுதி பண்ணிட்டாங்க, சாமி இல்லை. இதே மாதிரி தான் நீங்க பண்ணணும். உங்க குலதெய்வ எல்லையில எல்லா மக்களும் வந்த மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு 101 சூடத்தை பொருத்தி மனசார முதல்ல மன்னிப்பு கேட்டு, மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு, ஐயா குத்தங்குறை இருந்தா நீ மன்னிச்சு இந்த எல்லையில நீ இருக்கையா இல்லையான்னு காட்டி கொடு. நாங்க இனிமேல் செஞ்ச, இதுக்கு முன்னாடி செஞ்ச தவறை இனிமேல் செய்ய மாட்டோம், காலத்துக்கு உன்னை நாங்க கொண்டு செலுத்துவோம், கொண்டு வணங்கி வருவோம் அப்படின்னு அந்த தெய்வத்திட்ட, உங்க குலதெய்வத்திட்ட மன்னிப்பு கேட்டு நீங்க மண்டியிட்டீங்க அப்படின்னா அந்த 101 சூடம் எரிஞ்சு முடிக்கிற வரைக்கும் அந்த எல்லையில சாமி இருந்தா கண்ண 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 கண்ணன்னு சவணம் சொல்லிடும், உயிரினங்களோட வருகை வந்துடும், ஆயுதங்களோட சத்தம் வரும். இல்லைன்னா அந்த யாரெல்லாம் அவங்க பங்காளி இருக்காங்களோ அவங்க மேலே கூட ஒரு சாமி வரும், ஒரு குழந்தை ரூபத்தில் கூட காட்டி கொடுத்துரும். சரிங்க, 101 சூடமும் எரிஞ்சு முடியுது, உத்தரவே இல்லை, என்ன பண்றது? அப்ப அந்த இடத்துல கண்டுபிடிக்கணும்.
ஏன் சாமி வரல, என்ன காரணம், எதனால அந்த சாமி பேச மறுக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? கடுமையான விரதம். யார் பிடிக்கணும் விரதம்? யாரெல்லாம் அந்த குலதெய்வ எல்லையில மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டீங்களோ அந்த பங்காளியை எல்லாரும் ஒரு 14 நாளோ அல்லது ஒரு 21 நாளோ கடுமையான விரதம் பிடிக்கணும். அப்படி நீங்க 21 நாள் நீங்க விரதம் பிடிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க சாமியோட நிலைமைய சொல்லி கொடுத்துரும். சாமி இருக்கா இல்லையாங்கிறது வேற, ஆனா தெய்வம் இதுதான் இந்த நிலைமை, நானு கோவிச்சு நிக்கிறேன், நானு இந்த வசம் மாதிரி நிக்கிறேன், நானு இப்படி பூமியில மாண்டு நிக்கிறேன், நானு பேசாம கைகட்டி கால் கட்டி வாய் கட்டி நிக்கிறேன், எனக்கு இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு உங்க சாமியில ஒரு சாமியாவது உண்மையான நிலைமைய உங்களுக்கு சொல்லிருமா? சொன்ன உடனே நீங்க அதுக்கு உண்டான வேலையை பார்க்கலாம். ஏப்பா இதானப்பா நிலைமை, நம்ம கும்பல எத்தனை பேர் விரதம் பிடிச்சோம், இந்த இந்தந்த சனத்துக்கு இந்தந்த கனவு வந்திருக்கு, நம்ம சாமி இந்த நிலைமை தான், இதை நாம எப்படி சரி பண்றது அப்படின்னு என்ன பண்ணணும் தெரியுமா? முதல்ல இந்த இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். மறுபடியும் தவறான பாதைக்கு செல்லாம அந்த சாமிகிட்டையே மறுபடியும் கோரிக்கை வைக்கணும். எப்படி கோரிக்கை? ஐயா, நீ உன் நிலைமையை காட்டி கொடுத்துட்ட, இதை நாங்க எப்படி சரி பண்ணணும்னு எங்களுக்கு வழிமுறையும் காட்டி கொடு. நாங்க போய் இதை சரி பண்ண நாங்க இன்னொரு தப்பை பண்ணிட்டோம்னா மறுபடியும் உன்னைய நாங்க இழந்து நிற்க முடியாதுல்ல. நீயேவும் இதை எப்படி சரி பண்ணுன்னு ஒரு வழிமுறையும் காட்டி குடுயா அப்படின்னு அந்த சாமிகிட்ட கோரிக்கை வைக்கணும். என்னங்க இதெல்லாம் சாத்தியமாங்கன்னு நீங்க கேட்கலாம். சாத்தியம். உண்மையான தெய்வத்தை பார்க்கணும்னா படாத பாடுபடணும், படாத பாடுபடணும், வேற வழியே இல்லை. தெய்வத்தை உணரணும் பார்க்கணும்னா நம்மளை காக்கிற தெய்வத்தை நாம பார்க்கணும் உணரணும் அப்படின்னா கஷ்டம். ரத்த கண்ணீர் கூட வடிக்கணுங்க. அப்படி வடிச்சாவது நம்ம சாமியை நம்ம கிட்ட பேச வைக்கணும். சரி, வழிமுறையை கேட்குறீங்க, வழிமுறையை காட்டி கொடுக்கும், சத்தியமா காட்டி கொடுக்கும். அடிச்சு சொல்றேன், சத்தியமா உங்க சாமி காட்டி கொடுக்கும். அங்க அடையாளத்தோட காட்டி கொடுக்கும். எப்படி? இதுதான் வழிமுறை, இதைத்தான் நீ இப்படி செய்யணும், எனக்கு இது நடந்திருக்கு, இதுக்கு இது பரிகாரம், நீ இதுதான் அப்படின்னு அங்க அடையாளத்தோட எல்லாத்தையும் காட்டி கொடுக்கும். அப்ப அந்த காட்டி கொடுத்த உடனே, அந்த அங்க அடையாளத்தை காட்டி கொடுத்த உடனே நம்ம என்ன பண்ணணும்? அது போன்று அதை நாம செயல்படுத்த முயற்சி பண்ணணும். சரிங்க, அங்க அடையாளத்தை காட்டி கொடுத்துருச்சு. அதை எப்படி அந்த வழிமுறையை காட்டி கொடுத்துருச்சு. நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? சாமி எப்படி அங்க அடையாளத்தை காட்டி கொடுத்துச்சோ அதே மாதிரி அந்த வழிமுறை, அதை சரி பண்றது யாரு, அதுக்கு என்ன பரிகாரம்னு சாமி சொன்ன வழியில நாம போகணும். எல்லாரும் ஒன்னா ஒற்றுமையோட போகணும். அப்பதான் அந்த காரியம் ஜெயிக்கும். சரி, வழிமுறையை காட்டி கொடுத்துருச்சு, அந்த பரிகாரம் இதுதான் அப்படின்னு பரிகாரத்தை செஞ்சிட்டோமா? இப்போ அழைக்கணும் சாமியை. இப்போ அழைக்கணும் சாமியை. சாமியை அழைக்கும் போது எப்படி அந்த நேரத்துல சாமி கண்டிப்பா 100க்கு 100% சொல்றேன், சத்தியமா அடிச்சு சொல்றேன், உங்க சாமி எங்க இருந்தாலும் வரும். ஏன்னா இதுவரைக்கும் நீங்க செஞ்ச எந்த காரியமும் உங்களுடைய போக்குல நீங்களா செய்யல. கடுமையான விரதம் பிடிச்சு எல்லாரும் ஒன்னா நின்று உங்க சாமி என்ன சொல்லுச்சோ அதைத்தான் நீங்க செஞ்சிருக்கீங்க. சத்தியமா அந்த சாமி வரும். சாமி வந்துருச்சா? வந்த உடனே வந்த சாமியை சோதிக்க கூடாது. சாமி வந்துருச்சு, தெய்வத்தை உணர்ந்துட்டான், இப்ப உத்தரவும் கிடைக்குது, அறிகுறியும் கிடைக்குது. இந்த சாமியை, வந்த சாமியை வளப்படுத்தணும், மேம்படுத்தணும், சக்தியை உயர்த்தணும் அப்படின்னு நீங்க போகணும். என்ன பண்ணணும்? பூஜை புனஸ்காரம், ஆதி காலத்துல முன்னோர்கள் கொண்டாடிய அந்த வழிபாடு, அந்த சாமிக்கு தேவையானதை எல்லாத்தையும் நிறைவா நீங்க கொடுத்து அதை வளர்த்தெடுக்கணும். வளர்த்து எடுக்கும்போது தெய்வம் ஓங்கி வளரும். அப்படி வளர்ந்துச்சு அப்படின்னா காலத்துக்கு உங்களை காத்து நிற்கும். அந்த எல்லையை விட்டு இன்னி எத்தனை தலைமுறை கழிச்சாலும் அந்த எல்லையில இருக்கும், காலத்துக்கு நிற்கும், எங்கேயும் போகாது. உங்களுடைய குறை அங்கே நீங்கப்படும். இதுதான் அன்பர்களுக்கு நான் அறிஞ்ச வழிமுறை. தெய்வத்தை 18 வருஷமா, 60 வருஷமா, இல்லை ஒரு யுகமா, எத்தனை வருஷமா இருந்தாலும் உங்க சாமியை நீங்க கண்டுபிடிக்க முடியலையா, உணர முடியலையா, நீங்க இதை செஞ்சு பாருங்க. உங்க சாமி உங்க மடியில வந்து தவழும், எல்லார்கிட்டையும் பேசும், எல்லா குலமக்கள் மேலையும் உண்மையும் நேர்மையும் சத்தியத்தின் பக்கம் நிற்கிற எல்லா மேலையும் அந்த சாமி வந்து அருள்வாக்கு சொல்லி பேசுற தெய்வம், ஆடுற தெய்வம், எந்தெந்த தெய்வம் எந்தெந்த ரூபத்துல இருக்கோ எல்லா அம்சத்தையும் எல்லா மக்கள்கிட்டையும் காட்டுங்கிறது சத்தியமான உண்மை. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.